Hello everyone, this is Parthiban welcomes you to S A P Views. இந்த வீடியோவில் மே அஞ்சாம் தேதி நடக்க இருக்கிற நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எக்ஸாமுக்கு எங்கள் குழந்தைங்க வந்து எழுத போகிறாங்க. இப்போது அவங்க ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கிறாங்க. மார்ச் இருபத்தி மூணாம் தேதி அவங்களுக்கு ப்ளஸ் டூ எக்ஸாம் முடிய போகுது. ஸோ இந்த நேரத்தில் எங்கள் குழந்தைகளை வந்து நாங்கள் கிராஷ் கோர்ஸுக்கு ஜாயின் பண்ணுறோம். அப்படி ஜாயின் பண்ணால் கிராஷ் கோர்ஸை மட்டுமே வச்சுட்டு அவங்களால நீட் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் கேட்ட அந்த கேள்விகளுக்கு விடையளிக்கக்கூடிய வகையில் இந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணியிருக்கிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். Can I crack the NEET only through the crash course? இதை மட்டுமே வச்சு நீட் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா முடியும். கிராஷ் கோர்ஸ் ப்ராஃபிட்டா லாஸா? ப்ராஃபிட். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு கேள்விகளுக்கும் முடியும், நடக்கும் அப்படிங்கிறதுக்கான முழு விளக்கத்தை இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கிறேன். ஓகேங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இது வந்து ஒன் ஆர் டூ மட்டும் கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னால் ஃபோன்லேயே விளக்கம் கொடுத்துருக்க முடியும். அது ரிப்பீட்டடாக கேட்டிருக்கிறனால நம்ம இதுக்கு ஒரு காமனாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த டவுட் இருக்கிற எல்லா பேரண்ட்ஸுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை போட்டிருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நம்ம வந்து ஸ்ட்ராங்காக ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துடலாம். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய அனைத்து கருத்துக்களும் முற்றிலும் முழுமையான என்னுடைய கருத்து மட்டுமே. எந்த ஒரு தனிநபரையோ அல்லது தனி நிறுவனத்தையோ நம்ம வந்து எந்த இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை அப்படிங்கிறத நான் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டிஸ்க்ளைமரோட சொல்லிட்டு, மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அவங்க கேட்ட கேள்விகளுக்கு விளக்கம் கொடுப்பதற்காக மட்டுமே இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கிறோம். சரி, இப்போ ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டர்ஸுக்கும் கிராஷ் கோர்ஸுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒப்பீடு பண்ணி பார்த்துருக்குறோம். அதில் போன வருஷம் மே ஏழாம் தேதி, ஓகேங்களா, மே ஏழாம் தேதி வந்து நீட் எக்ஸாம் நடந்துச்சு. ஓகேங்களா? அப்பிருந்து இப்போ வரைக்கும், அதாவது மே அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுக்கான, அதாவது ரிப்பீட்டர்ஸுக்கான டைம் அப்படிங்கிறது three sixty day sixty days, முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள். எதனாலனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லீப் இயர், அதனால் பிப்ரவரியில் ஒரு நாள் அதிகம். இந்த முந்நூற்றி அறுபது நாள் அறுபத்தி ஆறு நாள் வந்து யாருக்கு கிடைச்சிருக்குது? ரிப்பீட்டர்ஸுக்கு கிடைச்சிருக்குது. இப்போது நான் இது வரைக்கும் போர்டுக்கு மட்டும்தான் படித்தேன், நீட்டை பற்றின பேசிக் எதுவும் எனக்கு தெரியாது, நான் வந்து கிராஷ் கோர்ஸில் இப்போ ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்னா அவங்களுக்கு வெறுமனே நாற்பது நாட்கள் மட்டுமே கைவசம் உள்ளது. ஓகேங்களா? அப்போது இந்த கம்பேரிசனை ஃபஸ்ட் எடுத்துக்கணும். த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ் டேஸ் ஒருத்தருக்கு கிடைக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம், ஈச் அண்ட் எவ்ரி சாப்டர்ஸை தரவாக படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதை ரிவைஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணலாம், அந்த ஒவ்வொரு சாப்டரையும் ஃபுல் டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். இப்போ ஒரே ஒரு லெசன் மட்டும் இருக்குதுன்னா அந்த ஒரு லெசனை எழுநூற்றி இருபது மார்க்குக்கு டெஸ்ட் எழுதலாம். கரெக்டுங்களா? இது வந்து முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள் இருக்குது. இவங்க ஆல்ரெடி போன வருஷம் மே ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் அவங்க என்ன மாதிரியான மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணாங்க, அந்த மிஸ்டேக்ஸை எப்படியெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு அனுபவம் அப்படிங்கிறது ரிப்பீட்டர்ஸுக்கு இருக்கும். இதுவே CRASH COURSE அப்படின்ற போது அவங்களுக்கு போர்டை முடிக்கிறாங்க. போர்டில் அவங்க லெவன்த்து டுவெல்த்தில் எந்த அளவுக்கு போர்டு ப்ரிப்பேர் பண்ணாங்க, அது போக என்சிஆர்டியை பற்றின ஆர் என்சிஆர்டி லெசன்ஸில் வந்து அவங்க எந்த அளவுக்கு தரவாக இருக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் இவங்களுக்கு இந்த நாற்பது நாள் அப்படிங்கிறது எஃபெக்டிவாக இருக்க போகுது. ஓகேங்களா? ஒன் பை ஒன்னாக கவனிச்சுட்டே வாங்க, அப்போ தான் ஃபைனலாக நம்ம என்ன ஒரு கன்க்ளூஷனுக்கு வரப்போகிறோம் அப்படிங்கிறது தெரியும். சரி, இப்போ இந்த முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள் அப்படிங்கிறது ரிப்பீட்டர்ஸுக்கு கிடச்சிருக்குது. இந்த ரிப்பீட்டர்ஸுக்கு இந்த அறுபத்தி ஆறு நாளை வந்து நம்ம எடுத்துடலாம். ஏன் எடுத்துடலாம் அப்படின்னா ஃபெஸ்டிவல் ஆர் உடம்பு சரியில்லாமல் போயிருந்துருக்கலாம். ஓகேங்களா? ஆர் அப்செட்டில் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் அவங்க படிக்காமல் இருந்திருக்கலாம். அப்போ அந்த சிக்ஸ்டி சிக்ஸ் டேஸ் எடுத்தால் கூட முந்நூறு நாள் இவங்களுக்கு சாலிடாக கிடச்சிருக்கும். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிச்சிருந்தாங்கன்னா கூட ரெண்டாயிரத்தி நானூறு மணி நேரம் ரிப்பீட்டர்ஸுக்கு கிடைக்குது. ஓகேங்களா? வேறஸ் இது வந்து ஃப்ரெஷர்ஸ், இந்த இடத்த வந்து மாற்றிடுங்க, இது வந்து ஃப்ரெஷர்ஸ். ஓகேங்களா? ஃப்ரெஷர்ஸுக்கு கிடைக்கிற டைம் என்ன அப்படின்னா இந்த இடத்த தப்பாக டைப் பண்ணிட்டோம், ஸோ இதை மட்டும் மாற்றிடுங்க. Okay, sorry for that. இப்போது ஃபார் ஃப்ரெஷர்ஸுக்கு நாற்பது நாள் மட்டுமே கிடைக்குது. இந்த நாற்பது நாளில் அவங்க படிக்கிறது பத்து மணி நேரம் படிக்கலாம், பன்னெண்டு மணி நேரம் படிக்கலாம், பதினாறு மணி நேரம் படிக்கலாம். ஆனால் அந்த பதினாறு மணி நேரத்தில் எஃபெக்டிவாக படித்த டைம் அப்படிங்கிறது ஒரு எட்டு மணி நேரத்தை எடுத்துக்கிறேன். எட்டு மணி நேரம் அப்படின்னு போட்டால் கூட முந்நூற்றி இருபது மணி நேரம். சரிங்க சார், நான் வந்து பன்னெண்டு மணி நேரம் என்னால் அட்ட ஸ்ட்ரெச்சில் படிக்க முடியும், எந்திரிக்காமல் உட்காந்து படிக்க முடியும் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட பன்னெண்டு மணி நேரம் இன்ட்டு நாற்பது நாள்னு போட்டால் நானூற்றி எண்பது மணி நேரம். இல்லை சார், இன்னும் கொஞ்சம் என்னால் சேர்த்து படிக்க முடியும் அப்படின்னா அதிகபட்சம் ஐநூறு மணி நேரங்கள் மட்டுமே யாருக்கு கிடைக்குது? கிராஷ் கோர்ஸில் படிக்கிறவங்களுக்கு கிடைக்குது. ஆனால் ரிப்பீட்டர்ஸுக்கு எவ்வளோ நேரம் கிடைச்சிருக்குது? ரெண்டாயிரத்தி நானூறு மணி நேரம். அப்போ டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது எவ்வளவு? ரிப்பீட்டர்ஸுக்கும் கிராஷ் கோர்ஸ் படிக்கிறவங்களுக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மணி நேரம் இவங்க இவங்களை விட அதிகமான எஃபர்ட் போட்டிருக்காங்க. கிராஷ் கோர்ஸை விட ரிப்பீட்டர்ஸ் வந்து ரெண்டாயிரம் மணி நேரத்தை அதிகமாக படிக்கிறதுக்கான செலவிட்டுருக்குறாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா ரிப்பீட்டர்ஸ் வந்து இதை நம்ம ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டோம். ரிப்பீட்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சாப்டர் படிக்கிறாங்க அப்படின்னா அது நீங்கள் கோச்சிங் சென்டரில் படிச்சிருந்தாலும் சரி, ஆர் செல்ஃப் ஸ்டடி படிச்சிருந்தாலும் சரி, ஆன்லைனில் படித்தாலும் சரி, ஆஃப்லைனில் படிச்சிருந்தாலும் சரி, அவங்க இந்த முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாளில் ஒரு லெசனை படிக்கிறாங்க அப்படின்ற போது அந்த ஒரு லெசனை வந்து என்ன பண்ணுவாங்க? படிப்பாங்க, ரிவைஸ் பண்ணுவாங்க. அதில் ஒரு செவன் டுவெண்ட்டி மார்க்ஸ்க்கு ஃபுல் டெஸ்ட் எழுதுவாங்க. ஓகேங்களா? ஆர் எழுதலாம். எழுதி முடிச்சுட்டு அதில் என்ன மாதிரியான மிஸ்டேக்ஸ் எல்லாம் செஞ்சாங்க, அந்த மிஸ்டேக்ஸை வந்து திரும்பவும் எப்படியெல்லாம் ரெக்டிஃபை பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கான டைம் அப்படிங்கிறது அந்த த்ரீ ஹண்ட்ரட் டேஸ் நம்ம சொன்னோம் இல்லையா, or three sixty six days சொன்னோம் இல்லையா, அதில் வந்து அவங்க இந்த மாதிரியான ஒர்க்கெல்லாம் செஞ்சுருக்கலாம். இப்போது நான் வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக இங்கே முடித்தேன், போர்டை முடித்தேன், நேராக கிராஷ் கோர்ஸுக்கு போனேன், கிராஷ் கோர்ஸ் முடிச்சுட்டு நீட் எக்ஸாம் எழுத போகிறேன் அப்படின்னா அவங்களுக்கு கிடச்சிருக்கிற முழுமையான நாள் அப்படிங்கிறது நாற்பது நாட்கள் மட்டுமே. இந்த நாற்பது நாட்களில் அவங்க என்ன பண்ணியிருக்க முடியும்? டைரெக்டாக புக் எடுத்து வீட்டில் செல்ஃப் ஸ்டடி படித்தாலும் சரி, ஒரு ஆன்லைன் கிளாஸில் படித்தாலும் சரி, ஆர் ஒரு கேம்பஸில் போய் ஜாயின் பண்ணி படிச்சிருந்தாலும் சரி, அவங்க வந்து என்ன பண்ண முடியும்? நாற்பது நாட்களில் பாடங்களை கவனிக்க முடியும். ஓகேங்களா? அப்படி கவனித்த பாடத்தை அப்படியே என்ன பண்ணிக்க முடியும்? ரிவைஸ் வந்து தரவாக பண்ண முடியாது. அதுக்கான கால அவகாசம் அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு சாப்டரையும் ஃபுல் டெஸ்ட் எழுத முடியுமா அப்படின்னா இந்த இடத்துலையும் ஒரு பிக் கொஸ்டின் மார்க். ஓகேங்களா? அப்போது இதுக்கு சிம்பிளாக ஒன் வேர்ட் ஆன்சரில் சொல்கிற மாதிரி சொல்லணும்னா graze the top blade of the grass. தமிழில் சொல்லணும் அப்படின்னா இந்த கிராஷ் கோர்ஸில் படிக்கிறவங்க என்ன பண்ண முடியும்? நுனிப்புல் மட்டுமே மேய முடியும். ஒவ்வொரு லெசனையும் இந்த நாற்பது நாட்களில் கிராஷ் கோர்ஸில் படிக்கிறேன் அப்படின்னா என்ன பண்ணிக்க முடியும்? அதை பற்றின நுனிப்புல்ல மட்டுமே மேய முடியும். இன் டெப்த்தில் போய் படித்து எனக்கு வந்து இன்சைடு த என்சிஆர்டி, ஓகேங்களா, புக் பேக் இல்லாமல் என்னால் அவுட் சைடு த என்சிஆர்டி இதெல்லாம் என்னால் படிக்க முடியும் அப்படின்னா அந்த இடத்துல கேள்விக்குறி மட்டுமே மிச்சம். ஓகேங்களா? சரி, அடுத்த விஷயம், the marks scored by the repeaters in NEET and May. May அப்படின்னா இது வந்து மாதத்தை குறிப்பிட்றதில்ல, may or may not be அந்த மாதிரி, may sufficient or may not sufficient. ஓகேங்களா? ஃபார் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ். ஏன்னா இவங்க ஆல்ரெடி ஒரு டைமு அவங்களுக்கான நீட் எக்ஸாம் எழுதின எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அது போக ஈச் அண்ட் எவ்ரி சாப்டரை அவங்க என்ன பண்ணிக்க முடியும், ரிவைஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணியிருந்திருக்க முடியும், ஃபுல் டெஸ்ட் எழுதி பார்த்துருந்துருக்க முடியும், அதில் வரக்கூடிய மிஸ்டேக்ஸை ரெக்டிஃபை பண்ணியிருந்திருக்க முடியும். ஸோ அவங்க நம்பர் ஆஃப் ஃபுல் டெஸ்ட்டு இப்போது இந்த கடைசி ஒரு மாத மாதத்தில் மார்க் டெஸ்ட்டு நிறைய எழுதி பார்த்துருந்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மே அஞ்சாம் தேதி நடக்கக்கூடிய ஒரு நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது இன்னொரு ரிவிஷன் டெஸ்ட், இன்னொரு மார்க் டெஸ்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? மே அஞ்சாம் தேதி எழுதுறது எப்படின்னா, ஆல்ரெடி அவங்க ஒரு இருபது ஃபுல் டெஸ்ட் எழுதியிருக்காங்கன்னா மே அஞ்சாம் தேதி அவங்க எழுதுறது ஒரு இருபத்தி ஒன்றாவது ஃபுல் டெஸ்ட் அப்படி தான் இருக்கும். அதனால் அவங்களுக்கு அந்த பதட்டமோ இல்லை டென்ஷனோ அதெல்லாம் இருக்காது. ஸோ ரிலாக்ஸாக அவங்களால எழுத முடியும். So repeaters can get sufficient mark அப்படின்னு எடுத்துக்கலாம். எல்லாத்துனாலையும் சொல்ல முடியாது, தரவாக ப்ரிப்பேர் பண்ண, சின்சியராக ப்ரிப்பேர் பண்ண ரிப்பீட்டர்ஸ்னால இது முடியும். ஆனால் கிராஷ் கோர்ஸில் படித்தவங்களுக்கு வந்து என்ன பண்ண முடியும், இந்த நாற்பது நாளில் எலிஜிபிள் மார்க் வாங்கலாம். அதாவது டைட்டிலில் சொன்ன மாதிரி கிராக் த நீட் என்ன பண்ண முடியும், கிராக் பண்ண முடியும். நீட்டை வந்து கிராக் பண்ணலாம். எப்படி கிராக் பண்ணலாம்? ஜஸ்ட்டு எலிஜிபிள் மார்க்கு வாங்கலாம். ஏன்னா அதுக்கு தான் வந்து டைம் இருக்குது. நாற்பது நாட்களில் எலிஜிபிள் மார்க் மட்டுமே வாங்குறதுக்கான கால அவகாசம் உள்ளது. இந்த இடத்துல எலிஜிபிள் மார்க் அப்படிங்கிறது அந்தந்த கேட்டகிரிக்கு ஏற்ற மாதிரியான இந்த ஃபிஃப்டியத் பர்சன்டைல், ஃபார்ட்டியத் பர்சன்டைல் அந்த மாதிரி பாஸ் மார்க் மட்டுமே நீட்டில் பாஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போது அந்த மார்க் போதுமா, எலிஜிபிள் மார்க் போதுமா அப்படின்னா போதும். எங்கே போதும்? நான் போய் டீம்டு யூனிவர்சிட்டியில் சேர்ந்துக்கிறேன், பேமெண்ட் சீட்டில் ஒரு மேனேஜ்மெண்ட் காலேஜில் சீட் எடுத்துக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த கிராஷ் கோர்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ப்ராஃபிட்டாக இருக்கும். ஓகேங்களா? அப்போது சாதகத்தையும் சொல்கிறேன், பாதகத்தையும் சொல்கிறேன். அப்போது நீங்கள் என்ன பண்ணலாம், கிராஷ் கோர்ஸ் வந்து நான் ஏற்கனவே படிச்சுட்ருக்கிறேன், ஓகேங்களா, நீட்டை பற்றின புரிதல் எனக்கு இருக்குது, நான் வந்து நிறைய வீட்டில் வந்து செல்ஃப் ஸ்டடி பண்ணி நிறைய டெஸ்ட் எழுதி பார்த்துருக்குறேன், இப்போ நான் போய் CRASH COURSE படிச்சுக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு CRASH COURSE okay. இப்போது வெறுமனே நான் வந்து போர்டுக்கு மட்டும்தான் படித்தேன், இன்னமும் நீட்டை பற்றின ப்ரிப்பரேஷனே இனிமேல் தான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த நாற்பது நாள் எப்படி இருக்குன்னா ஹரிபரியாக இருக்கும். எதனால் நாற்பது நாளில் ஃபிசிக்ஸ் படிக்கணும், கெமிஸ்ட்ரி படிக்கணும், பயாலஜி படிக்கணும். பயாலஜினா பாட்னி அண்ட் ஜுவாலஜி ரெண்டையும் படிக்கணும், ஹரிபரியாக படிக்கணும், மற்றவங்களோட காம்படிட் பண்ணி படிக்கணும். ரொம்ப ஹரியாகவும் இருக்கும், ரஷ்ஷாகவும் இருக்கும். டீச்சிங்கும் அதே மாதிரி தான். என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு இருக்கிற அந்த நாற்பது நாட்களில் போர்ஷனை முடிக்கணும், சிலபஸை முடிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு டாஸ்க் இருக்கும். ஸோ இது எல்லாமே இந்த நாற்பது நாட்களில் CRASH COURSEஇல் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸாக இருக்கலாம். ரிவிஷன் வந்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னா இந்த இடத்துல திரும்பவும் ஒரு big question mark. Revision can thorough yourself, உங்களால் முழுமையாக செய்ய முடியுமா? அந்த அதுலேயும் பர்டிகுலராக இந்த நாற்பது நாட்கள் போதுமா? ரிவிஷன் பண்ணிவிட்டு என்னால் ஒரு டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய மிஸ்டேக்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணிக்க முடியுமா அப்படின்னா நீங்களே உங்களை ஒரு கேள்விகள் கேட்டுக்கொள்ளுங்கள். ஓகேங்களா? ஒரு கேள்விகள் இல்லை, ஒரு கேள்வி கேட்டுக்குங்க. அதிலிருந்து வரக்கூடிய கிளை கேள்விகளுக்கு நீங்களே பதில் கூறிக்கொள்ளலாம். ஓகே, அடுத்த விஷயம், இப்போது முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாளில் கவர் பண்ணுற ஒரு எக்ஸாமுக்கான சிலபஸை, ஓகேங்களா, முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாளில் கவர் பண்ணுற ப்ரிப்பேர் பண்ண ஒரு சிலபஸை வெறுமனே நாற்பது நாட்களில் ஜஸ்ட்டு ஃபார்ட்டி டேஸில் கவர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்க அப்படின்னா நாற்பது நாள் எங்கே இருக்குது, முந்நூற்றி அறுபத்தாறு நாள் எங்கே இருக்குது? அப்போ இதுக்கு இதுக்குமான டிஃபரன்ஸ் என்ன, நாள் எத்தனை, ஹவர்ஸ் எத்தனை அப்படிங்கிற எல்லாமே இதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அப்போது இது பெனிஃபிட்டா அப்படின்னு முதல்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். It's benefit only those who already thorough in all subject. அப்போது நான் வந்து ஏற்கனவே நான் என்சிஆர்டி படிச்சிருக்கிறேன், போன தடவை நீட் எக்ஸாம் எழுதிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணேன். இல்லைன்னா நான் வந்து ஒரு இன்டகிரேட்டட் கோர்ஸ் மாதிரி படிச்சுட்டு இருந்தேன். லெவன்த்து டுவெல்த்துலேருந்தே நான் நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருந்தேன். இப்போது நான் போய் ஒரு CRASH COURSEஇல் படிக்கலாமா அப்படின்னா அவங்களுக்கு இது வந்து benefit. Benefit only those who already thorough in all subjects. இங்கே எஸ் போட்டுக்குங்க, all subjects can crack the NEET in crash course. ஓகேங்களா? அப்போ கிராக் பண்ணலாம். இப்போ நீங்கள் நாற்பது நாளில் போய் பண்ணாலும் பண்ணலாம். ஆனால் அந்த மார்க் உங்களுக்கு சீட் எடுக்கிறதுக்கு போதுமானதா அப்படின்னா ஜஸ்ட்டு நாற்பது நாள் மட்டும் படித்தவங்களுக்கு எலிஜிபிள் மார்க் கிடைக்கும். அதுவே நான் தரவு நான் செல்ஃப் ஸ்டடி பண்ணேன், ஆல்ரெடி ஒரு ஆன்லைன் கோர்ஸில் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ நான் போய் கிராஷ் கோர்ஸில் ஜாயின் பண்ணால் என்னால் கிராக் பண்ண முடியுமா அப்படின்னா that is possible. ஓகேங்களா? அப்போது crash course suitable for already prepared candidates அப்படின்னா இன்னமும் உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு நம்ம காலையிலேருந்தே கிளம்பி ரெடியாகி உட்காந்துருக்குறோம். இப்போது மற்ற எல்லோரும் ரெடி போகலாமா அப்படின்னா லாஸ்ட் மினிட்ல போய் நம்ம கண்ணாடிக்கு முன்னாடி நின்றுட்டு லைட்டாக டச்சப் பண்ணுறோம் இல்லையா, அவங்களுக்கு கிராஷ் கோர்ஸ் வந்து பெனிஃபிட். அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்க ஆல்ரெடி கிளம்பி ரெடியாக உட்காண்ட்ருக்காங்க. ஓகேங்களா? காஸ்டியூம் எல்லாம் முடிச்சுட்டு மேக்கப் எல்லாம் போட்டு உட்காண்ட்ருக்காங்க. இப்போது லைட்டாக கண்ணாடிக்கு முன்னாடி போயிட்டு டச்சப் மட்டும் பண்ணால் போதும். தலை கலைஞ்சிருக்குதா, எங்கேயாவது மறுபடியும் ஏதாவது பவுடர் அடிக்கணுமா அப்படிங்கிறத மட்டும் டச் பண்ணிட்டு போனால் போதும். அப்போது ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு இது வந்து ஒரு பெனிஃபிட்டான விஷயந்தான். ஓகேங்களா? இந்த இடத்துல இன்னொரு இது கூட சொல்லலாம். அதாவது ஒரு வருஷத்து போர்ஷனை நாற்பது நாட்களில் கவர் பண்ணுறது அப்படிங்கிறது எப்படின்னா, இவங்க வந்து ஒரு வருஷத்தில் எலாபரேட்டாக போர்ஷனையும் கவர் பண்ணியிருப்பாங்க, ரிவிஷனும் முடிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் full test in all lessons எழுதி பார்த்துருப்பாங்க, ஆல் சாப்டர்ஸ் எழுதி பார்த்துருப்பாங்க. கரெக்டுங்களா? அப்போ அவங்களால இன்டெப்த் கொஸ்டின் கேட்டாலும் அவுட் சைடு என்சிஆர்டி கேட்டாலும் ஃபேஸ் பண்ண முடியும். வேறஸ் ஃபார்ட்டி டேஸ் படு மட்டுமே படித்த அவங்களுக்கு வந்து இதெல்லாம் பாசிபிள் தானா அப்படிங்கிறத உங்ககிட்டயே விட்டுறேன், பதில் நீங்களே சொல்லிடுங்க. ஓகேங்களா? சரி, இப்போது ஃபைனலாக வந்தாச்சு. என்னது அப்படின்னா, இதில் கிராஷ் கோர்ஸ் பெஸ்ட்டாக இல்லை ரிப்பீட்டர்ஸ் அவங்களுக்கு பெனிஃபிட்டா அப்படின்னா நம்ம சொல்ல வர வேண்டிய விஷயத்தை எல்லாமே சொல்லியாச்சு. Decision is yours. Crash course யாருக்கெல்லாம் பெனிஃபிட் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். All the best. உங்களுடைய மருத்துவ கனவு நிறைவாவதற்கான நிறைவேறுவதற்கான advance wishes from S A P Views YouTube channel. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமே. திரும்பவும் அதை இன்னொரு டைம் சொல்லிக்கலாம். இது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் திரும்ப திரும்ப கேட்டதுனால இந்த வீடியோவை போ போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். மற்றபடி யாரையும் அல்லது எந்த ஒரு நிறுவனத்தையும் நம்ம குறிப்பிட்டு இந்த வீடியோவில் சொல்லலை அப்படிங்கிறதையும் சொல்லிடலாம். பாய், see you.